அழகிரி அவர்கள் வந்து அதை வந்து ரொம்ப வேதனையோட சொன்னாங்க, திமுக நடத்துற விதம் காங்கிரஸ் நடத்துற விதம் சரியில்லை, என் வாழ்நாள்ல காங்கிரஸ் அழிஞ்சிடுமோன்னு நான் கவலைப்படுறேன் அப்படின்னாரு.
அழியும்னு நினைச்சாருன்னா அந்த எலெக்ஷன்ல நின்ன சீட்டால அழியும்னு நினைக்கிறேன். அமைப்பை வந்து உருவாக்கலைன்றதை அவர் வந்து யோசிச்சு பார்க்கணும். இதை கஸ்டோடியல் டெத்துன்றது வாடிக்கையாக ரெகுலராக தமிழ்நாட்டில் நடக்குது. இதுக்கு போய் ஒரு அரசியல் சாயத்தை பூசி இந்த அரசாங்கம் தான் காரணம், அந்த அரசாங்கம் தான் காரணம் சொல்றது தப்பு.
இல்ல, டிபார்ட்மெண்ட் சிஎம் கிட்ட இருக்குல்ல, நீங்க சொல்றீங்க எந்த மாற்றமும் வரலைன்னா அப்புறம் என்ன ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, திராவிட ஆட்சி?
நேற்று கூட அதே டிபார்ட்மெண்ட் போனது இதான் நான் அதை ஒத்துக்கிறேன்.
சரி, இப்ப அதிமுக பாஜக கூட்டணி வந்தோன்னே இப்ப அமித்ஷா அவர்கள் சொல்றது ஆட்சியிலையும் நாங்க பங்கு கேட்போம் அப்படிங்கிறத அவங்க சேரா சொல்றாங்க.
அது எதுக்கு அதை பற்றி பேசுறாரு? ஜெயிக்கவே போறதில்லை. ஜெயிக்காத இடத்துல போய் இருந்து ஆட்சியில் பங்கு, அதுதான் டேக். அந்த ட்ரெயின் ஒன்றும் புறப்படவே போகிறதில்ல. எனக்கு அப்பர் பர்த்தா லோவர் பர்த்தான்னு எதுக்கு கேட்டுட்டு இருக்காங்க? அந்த ட்ரெயின் தான் ஸ்டேஷன் விட்டே போக போகிறது இல்லையே. போராட்டம் நடத்துகிறாங்க டிவிக்கு. சும்மா பொலிட்டிக்கலாக பேசுனாங்களே ஒழிய ஆக்கப்பூர்வமாக அதை எப்படி கரெக்ட் பண்ண போகிறாங்க? நான் சொல்கிற மாதிரி ஒரு போலீஸ் ரிஃபார்ம் பற்றி பேசியிருந்தா நான் வந்து விஜய் வந்து கொஞ்சம் ரசிச்சிருப்பேன். அண்ணாமலையுடைய சோஷியல் மீடியாவை பார்த்து கொஞ்சம் போன கொஞ்சம் டிஸாட்டிஸ்ஃபைடு ஓட்டர் வந்து இப்போ வந்து பிஜேபி கிட்ட இருந்து விலகி இங்கே கொஞ்சம் போவான்னு சொல்கிறாங்க. அதனால் என்னென்ன செக்ஷன் யாருக்கிட்ட இருந்து போகுதுன்னு பார்க்கணும். இந்த ஃபஸ்ட் டைம் ஓட்டர் போகும், அந்த இன்ஸ்டாகிராமில் ப்ரைவேட் அக்கௌண்ட் வச்சிருக்கிற பெண்களோட ஓட்டு போகும்.